வணக்கம் புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு காரைக்கால் மாவட்டம் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐம்பது லட்சம் திட்ட மதிப்பீ மேம்பாடு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் ஸ்ராஜம் அவர்கள் தொடங்கி வைத்தார் காரைக்கால் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட புதுநகர் லயன்கரை பகுதியில் சமுதாய கூடம் அருகில் சங்கன்வாடி கட்டுவதற்கு ரூபாய் ஒன்பது லட்சம் குயவன் சாவடியில் உள்ள நிர்மலா கார்டன் பகுதிக்கு புதிய சாலை அமைக்க ரூபாய் பத்தொம்பது லட்சத்து இருபத்தோராயிரம் அம்பாள் சத்திரம் பெரியாய்ச்சி கோவிலுக்கு சாலை அமைக்க ரூபாய் பன்னெண்டு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் மற்றும் காரைக்கால் கடற்கரை காந்தி சாலையில் அமைந்துள்ள படகு சவாரி காத்திருப்பு அறை கட்டுவதற்கு ரூபாய் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் திட்ட மதிப்பீட்டில் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் அவர்கள் தொடங்கி வைத்தார் இந்த நிகழ்வில் காரைக்கால் நகராட்சி உதவி பொறியாளர் லோகநாதன் இளநிலை பொறியாளர் ஜோதிபாஸ் பிரபு என்கிற பிருத்திவிராஜ் அரசு வழக்கறிஞர் செல்வமுத்துக்குமரன் ஏஎம்எச்என் நுக்மான் ராஜ்மோகன் மற்றும் அந்த பகுதி முக்கியஸ்தர்கள் பலரும் கொண்டு சிறப்பித்தனர் காரைக்காலில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்திரா ஐயப்பன் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் பிறப்பை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக தீபாரதனைகள் நடைபெற்றது இந்த நிகழ்வில் ஏராளமான ஐயப்பன் பக்தர்கள் கலந்து கொண்டு மாலை அணிந்து விரதத்தை மேற்கொண்டனர் காரைக்காலை அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் விசுவா வருஷம் கார்த்திகை மாதம் முதல் நாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மகா தீபாராதனை நடைபெற்றது மஞ்சள் பால் தயிர் விபூதி சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் கன்னிமூல கணபதி மற்றும் மாளிகை புறத்து அம்மனுக்கு தீபாராதனையும் நடைபெற்றது கார்த்திகை முதல் நாள் என்பதால் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சபரிமலைக்கு செல்ல விரதம் மேற்கொண்டு ஐயப்பனின் புனித மாலையான துளசி மாலையும் அணிந்து கொண்டனர் கைய துவச்சுக்கா கைய சொந்த பண்ணிக்க வேற உ <laughs> காரைக்காலில் உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்கு காரைக்காலிலேயே டெட் பயிற்சி தர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜிம் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் மேலும் இது பற்றி செய்தியாளர்களிடம் பொழுது காரைக்காலில் உள்ள பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்களை புதுச்சேரிக்கு டெட் பயிற்சிக்காக அனுப்புவதாக கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது இந்த காரைக்கால் ஆசிரியர்களுக்கு காரைக்காலிலேயே டெட் பயிற்சி தர வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜும் அவர்கள் கேட்டுக்கொண்டார் மேலும் இது பற்றி அவர் செய்தியாளரிடம் பேசும் பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் குறிப்பாக கல்வித்துறையில் அவசர அவசரமாக இந்த சிபிஎஸ்சி பாடமுறையை அறிவித்துவிட்டு இப்பொழுதுதான் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது புதுச்சேரி கல்வித்துறை ஏற்கனவே இது ஆண்டுகள் இரண்டு மூன்று கடந்திருந்தாலும் கூட இப்பொழுது ரெண்டாவது முறையாக டிஜிடி என்று சொல்லக்கூடிய ட்ரெயின் கிராஜுவேட் டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவினருக்கு ஒரு பயிற்சியை கல்வித்துறையை கொடுத்து கொண்டிருக்கின்றது இது ஒரு சம்மந்தமான ஒன்று என்றாலும் கூட அதில் இருக்கக்கூடிய சங்கடம் என்னவென்றால் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த ஏறத்தாழ நாற்பத்தெட்டு டீச்சர்ஸ் பாண்டிச்சேரிக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது இன்னும் நிறைய பேர் பயிற்சிக்காக செல்ல இருக்கின்றார்கள் ஆனால் பாதி பாதியாக பீஸ் மெயிலில் அவங்க அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க இது விளைவு அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாம் கொடுக்குறாங்க நான் என்ன சொல்கிறேன் பாண்டிச்சேரிக்கு காரைக்கால் பகுதியை சேர்ந்தவர்களை அங்கே அனுப்புவதை விட பாண்டிச்சேரிக்கு ட்ரைனிங் முடித்துட்டு வருகின்றவர்களை காரைக்காலுக்கும் அனுப்பினால் ஒரே நேரத்தில் இரண்டு பயிற்சியும் கொடுத்தால் சரியாக இருக்கும் என்பதே என்னுடைய கருத்து பல்வேறு தளங்களிலே நான் இதை எடுத்து சொல்லியிருக்கின்றேன் இருந்தாலும் கூட அதை பரிசீலிக்கப்படவில்லை இப்பொழுது நாற்பத்தெட்டு பேர் காரைக்காலில் போகிறாங்க முதல்ல அவங்க எங்கே தங்குவாங்க மூணு நாள் தங்குணும் அப்படியே அது ஒரு பிரச்சனை தீர்ந்தாலும் கூட டிஐடியை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த நாற்பத்தி அடுத்த மாதம் தேர்ந்த எக்ஸாம் அப்போ அந்த நேரத்தில் எக்ஸாம் நேரத்தில் அந்த மூன்று நாட்கள் ஆசிரியர்கள் டிஜிடி போன்ற அந்த பயிற்சியாளர் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இல்லாமல் இருந்தால் எப்படி கல்வி மேம்படுத்த முடியும் இந்த சங்கடத்தை எல்லாம் பார்க்காமல் எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு ஒரு ஆர்டரை போட்டுறாங்க போட்டு விளைவு இங்கே எல்லோரும் கிளம்பி அங்கே போயிட்டுருக்காங்க இப்போ நீங்கள் அவங்களுக்கு அந்த டிஏடியை கொடுக்கும்போது அந்த காசை அந்த தொகையை வைத்துக்கொண்டு வரின்ற பயிற்சியாளர்கள் கொடுத்துருந்தால் காரைக்காலையில் அந்த பயிற்சியை கொடுத்தா ஒட்டு மொத்தமாக முடிஞ்சிடும் இந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இதுக்கு மேலே வந்து யாரையும் அடைக்கக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அவசரமாக இதில் செய்தார் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லா தமிழ் மீடியத்தையும் எடுத்தாங்க புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு தாய்வழிக் கல்வி இல்லாத ஒரு மாநிலமாக புதுச்சேரி மாநிலத்தை உண்டு உருவாக்கி காட்டினார்கள் இப்பொழுது திடீரென்று ஐந்தாம் வகுப்பு வரை தாய் வழி கல்வி கற்றுக் கொடுக்கப்படும் என்று ஒரு ஒரு முறையை சொல்கின்றார்கள் இப்படி அவர்களும் குழம்பி மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆசிரியருடைய நிலை என்பதை என்ன வந்து பார்க்க வேண்டும் ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அவங்களால் அந்த டெட் என்று சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய அதை முடித்திருக்க வேண்டும் அப்படி முடிக்கவில்லை என்று சொன்னால் ஏற்கனவே செலக்ட் சர்வீஸில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் இது பொருந்தும் எனவே இவர்கள் அதை பயிற்சி பெற்று அவர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை உச்ச நீதிமன்றம் ஒரு ஒரு வழக்கை தீர்ப்பை சொல்லியிருக்கின்றது ஒரு டைரக்ஷனை கொடுக்கிறது இது எல்லா ஆசை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகள் மத்தியிலும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியது ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களுடைய வழிகாட்டுதல் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அமைச்சர் அன்பில் பொய்யாமொழியுடைய பிள்ளை எங்களுடைய மகேஷ் பொய்யாமொழி மிக அருமையாக அங்கே செய்கின்ற காரணத்தால் எல்லோருடைய பாராட்டையும் பெற்றிருக்கிறார் இப்போ ஒரு பக்கத்தில் அப்பீலும் போகிறாங்க அந்த டெட் எக்ஸாம் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலும் போகிறாங்க இன்னொரு பக்கத்தில் அந்த ஆசிரியர்களுக்கு பயிற்சியும் ஆரம்பிச்சுட்டாங்க ஒருவேளை அவர்களுக்கு ஏன்னா ஒரு ஒரு ஆட்டம் ஒரு ஆசிரியர் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டார் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து தான் அது நிகழக்கூடாது என்பதற்காக அதை ரொம்ப வார் பூட்டிங்க அதை நம்முடைய முதலமைச்சரவங்க கல்வி அமைச்சரவர்கள் எடுத்துக்கொண்டு அற்புதமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள் இப்போ அவங்க வந்து எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் அவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்குறாங்க அவங்கள காப்பாற்றுறதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீலும் போகிறாங்க ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் ஆசிரியர்கள் என்ன நிலைன்னு தெரியல அவங்க வேலையில் இருக்கிறதா இல்லையா இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு காட்டி ஒரே நாளில் தூக்கிட்டா என்ன பண்ணுறது அதுக்கு அப்பீலும் இங்கே போகல சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட அப்பீல் போகிறாங்க ஆனால் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் அப்பீலும் போகலை ஆசிரியர்களுக்கு அந்த டெண்டுக்கள் அந்த பயிற்சியும் கொடுக்கல இது போன்ற ஒரு நிலைகள்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து இதை இதையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு கல்வித்துறையில் ஒரு முதல்ல ஒரு இயக்குநரை நிரந்தரமாக போடுது நிரந்தரமாக ஒரு இயக்குனர் இல்லாத விளைவு நிரந்தரமாக ஒரு செக்ரட்டரி இல்லாத விளைவு எல்லாமே இன்சார்ஜ் ஐ எம் லிங்க் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினாலே தான் இது போன்ற குழப்பங்கள் ஏற்படுகிறது எனவே இதையெல்லாம் மாண்பு கல்வி அமைச்சர்களும் பேசியிருக்கிறார் அவரும் பலமுறை இது தொடர்பாக அதிகாரத்தில் பேசியும் கூட எந்த விதமான ஒரு விடிபுகாலம் ஏற்படாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது போர்க்கால அடிப்படையில் அதை சரி செய்து ஆசிரியர்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்க வேண்டும் காரைக்கால் மாணவர்கள் பாதிக்காத வகையில் அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த சிபிஎஸ்சி பயிற்சியை கொடுக்க வேண்டும் இன்னும் சில பாட வகுப்புகளுக்கு புத்தகம் வராமல் இருக்குது பாட புத்தகங்களுக்கு வராமல் இருக்கிறது அதையும் உரிய நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அதை நான் தெளிவாக திராவிட மன்றத்தின் சார்பில் நான் பதிய வைக்கின்றேன் நிச்சயமாக அரசு அதை கருத்தில் கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நம்முடைய கல்வித்துறையில் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் எல்லாம் நடப்பதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள் அவர்களுடைய பாராட்டுகளையும் வார்த்தைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பிஎஸ்சி எடுத்தாங்க டிஜிடி எடுத்தாங்க அதுல என்ன ஒரு குறைபாடுன்னு கேட்டிங்கன்னா வாட்டுகிற அதே நேரத்தில் எதிர்கிற குறைபாடுகள் சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது அந்த வகையில் பார்க்கற போது எவ்வளவு தேவை தேவை இப்போ ஒரு ஒரு ஆண்டிசிபேட்ட வேகன்சின்னு வச்சு எடுப்பாங்க அவங்களே ஃபுல்லாக பண்ணி போடுவாங்க அதெல்லாம் இப்போ இல்லை இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் கூட ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க வெயிட்டிங் லிஸ்ட் ஆப்ரேட் பண்ணால அவங்களுக்குலாம் கிடைக்குன்னு கிடைக்கும்னு சொல்லி வாய்ப்பு இருந்தாலும் கூட அந்த வெயிட்டிங் லிஸ்ட் ஆப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு என்னென்ன தடைகளை போட வேண்டுமோ கல்வி அமைச்சர் முயற்சி செய்கிறார் முதலமைச்சர் முயற்சி செய்கிறார்கள் முப்பது எம்எல்ஏக்கள் போராடுகிறோம் எதையுமே முடியாது என்று சொல்லி அந்த வெட்டிங் லிஸ்ட்டை ஆப்ரேட் முடிச்சிட்டாங்க முடிச்சுட்டாங்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதை கன்சிடர் பண்ணல பல காரணங்களை டெக்னிக்கலாக சொல்லி அதை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சரி அடுத்து அவங்களுக்கு வாய்ப்பு அந்த எஞ்சில் இருக்காங்க அவங்களுக்காக வாய்ப்பு கொடுக்கணுன்னு நாங்கள் வலியுறுத்தினோம் வலியுறுத்திய பிறகு நீங்கள் பிஎஸ்டி கால்பார் பண்ணியிருக்கிறாங்க வரவிருக்கக்கூடிய ஒன்று ஆனால் கால்பார் பண்ணி நோட்டிஃபிகேஷன் இத்தனை நாளாகவும் அதை ஃபுல்லப் பண்ணுறதுக்கு ஏன் உங்களுக்கு அந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு தாமதம் என்பது தெரியவில்லை அதே மாதிரி டிஜிட்டியும் அதே மாதிரி தான் ஏற்கனவே செலக்ட் ஆகி வெயிட்டிங் கிஸ்டில் இருந்தவங்களும் இல்லாமல் அந்த எஞ்ச வரைக்கும் வந்துட்டு நீங்கள் தடுமாறி கொண்டு அந்த பிள்ளைகள் எல்லாம் எனவே அவர்களுக்கு உடனடியாக வாய்ப்பு கொடுக்கின்ற வகையில் அந்த பிஹெச்டிக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததை போல பிஜிடிக்கும் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய வயிற்றில் பால்வாக்க வேண்டும் என்று நான் துறையை நான் வலியுறுத்துகிறேன் வணக்கம் காரைக்கால் வடக்கு தொகுதியின் திமுக ஒருங்கிணைப்பாளரும் திமுக விவசாய அணி அமைப்பாளருமான பிரபு என்கிற பிரித்திவிராஜ் பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட திமுகவினர் பிரம்மாண்டமாக கொண்டாடினர் காரைக்கால் வடக்கு தொகுதி திமுக ஒருங்கிணைப்பாளரும் திமுக விவசாய அணி அமைப்பாளருமான பிரபு என்கிற பிரித்திவிராஜ் அவர்களின் பிறந்த நாளை காரைக்கால் மாவட்ட திமுகவினர் பிரம்மாண்டமாக கொண்டாடினர் முன்னதாக காரைக்கால் ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகாதீபராதனைகள் காண்பிக்கப்பட்டது பின்னர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக பிறந்தநாள் விழா கொண்டாடும் தனியார் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்தனர் பின்னர் அங்கு திமுகவினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட கேக்கினை காரைக்கால் திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஏ எம் நாஜிமா அவர்கள் தலைமையிலும் நிரவி திருப்பட்டினம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் முன்னிலையிலும் கேக்கினை வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினர் பின்னர் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்கட்சி தலைவருமான எஸ்பி சிவக்குமார் புதுச்சேரி மாநில முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான ஏ வி சுப்பிரமணியன் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மயிலாடுதுறை அருட்செல்வன் ஒன்றிய திமுக செயலாளர்கள் செல்வ செங்குட்டுவன் அப்துல் மாலிக் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு பிரபு என்கிற பிரதிவிராஜ் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடினர் காரைக்காலில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆற்றங்கரை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் விமானங்கள் யாகசாலை பூஜை மற்றும் ராஜகோபுரங்கள் பாலஸ்தாபனம் பூஜைகள் விமர்சையாக நடைபெற்றது காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானத்தை சேர்ந்த ஆற்றங்கரை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய விமானம் மற்றும் ராஜகோபுரங்கள் பாலஸ்தாபனம் செய்ய பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்றது தொடர்ந்து விமான பாலாலய கும்பாபிஷேகமும் நடைபெற்றது முன்னதாக கடந்த பதினான்காம் தேதி விநாயகர் பூஜையுடன் துவங்கியது ஆலய விமானங்கள் கலாகர்ஷனம் மற்றும் யாகசாலை பூஜைகள் நிகழ்ச்சிகள் வெகு விமரிசையாக நடைபெற்றது தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்

த்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது வணக்கம்